இந்த உலகத்தின் அலங்காரங்கள் செல்வம், பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ செல்வம் என்பது அல்லாவினால் தரப்படக்கூடிய ஒரு நியாமத்து தான். அந்த நலவு வந்துடுச்சுன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் பாதி கஷ்டங்கள் நீங்கின மாதிரி தான். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இபாதத் என்ற நலவு. இபாதத் என்ற நலவு வீட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னா அனைத்து வெகுமதிகளும் கிடைச்ச மாதிரி தான். உலகத்திலும் தலை சிறந்தவனாக, பிள்ளைகளுக்கும் நல்ல ஒரு குடும்பஸ்தனாக, அதே போல இறைவனுக்கும் ஓப்பான அடியானாக அடியாளாக நான் வாழும்போது எனக்கு என்ன கவலை இந்த உலகத்தில்? அத்தனையும் ஒட்டுமொத்தமாக சில மக்களுக்கு அல்லாஹு தாலா அருளச் செய்தான். எம்பெருமான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் வாழ்ந்த அவங்களுடைய அருமையான மருமகன் உஸ்மான் ரலியல்லாஹு, அவங்களுக்கு செல்வத்தில் குறையா, செல்வத்தை அல்லாஹ் அள்ளி கொடுத்தான். உஸ்மானே கனி, பணக்கார உஸ்மான் என்று அவருக்கு பெயர். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பேரன்பிற்கும் உரிய பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நலவுகள் அனைத்தும் வீட்டில் ரவுண்டு கட்டி அடித்தால், நலவுகள் அனைத்தும் புடைசூழ வீட்டுக்குள் நுழைந்தால் அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய வாழ்க்கையின் தராதரங்கள் எல்லாம் முழுவதுமாக மாறிவிடும். உதாரணமாக அன்பெனும் நலவு நம்முடைய வீட்டில் நுழையும் போது குடும்பத்தாரிடத்திலே பரஸ்பரம் சமூக இணக்கம் நடைபெறும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடத்தல், பிள்ளைகள் மீது அதீத பாசம், அதே போல கொஞ்சம் கூட மாறாமல் காதல் மனைவியின் மீது பாசம், தாய் தகப்பனின் மீது பரிவு. அப்போ அந்த குடும்பத்தில் பிரச்சனைக்கே இடமில்லாமல் போயிடும் அன்பென்ற நலவு நுழைந்தால். அதே போல செல்வம் என்ற நலவு வீட்டுக்குள்ளே நுழையுதுன்னு வச்சுக்கிறோங்க, அல்ஹம்துலில்லாஹ் பாதி சிரமங்கள் அடைஞ்ச மாதிரி தான். செல்வம் அழகான முறையில் ஒரு மூமினுக்கு கிடைக்கும் போது அவன் வாழ்க்கையில் பல எட்டுக்களையும் வெற்றிகளையும் பெறக்கூடிய ஒரு நல்ல நசீபு ஏற்படும். சகோதரர்களே, பிள்ளைகளை நல்லபடியான முறையில் வளர்த்து ஆளாக்கி அவர்களுக்கென்று ஒரு மிகச்சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு செல்வம் என்பது ஒரு பிரதானமான காரணமாக இருக்கிறது. அதே போல மனைவி மக்களுடைய கனாக்களை, அவங்களுடைய ஆசாபாசங்களை எல்லாம் அழகான முறையிலே நிறைவேற்றுவதற்கு செல்வம் ஒரு பெரும் தூண்டுதலாக இருக்கிறது. செல்வம் கண்டிப்பாக வேணும். ஏன்னா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்தின் அலங்காரம் என்று சொல்கிறான். அல் மாலு அல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா. இந்த உலகத்தின் அலங்காரங்கள் செல்வம், பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப செல்வம் என்பது அல்லாவினால் தரப்படக்கூடிய ஒரு நியாமத்து தான்.
அந்த நலவு வந்துருச்சுன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் பாதி கஷ்டங்கள் நீங்கின மாதிரி தான். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இபாதத் என்ற நலவு. இபாதத் என்ற நலவு வீட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னா அனைத்து வெகுமதிகளும் கிடைச்ச மாதிரி தான். உலகத்திலும் தலை சிறந்தவனாக, பிள்ளைகளுக்கும் நல்ல ஒரு குடும்பஸ்தனாக, அதே போல இறைவனுக்கும் ஓப்பான அடியானாக அடியாளாக நான் வாழும்போது எனக்கு என்ன கவலை இந்த உலகத்தில்? அத்தனையும் ஒட்டுமொத்தமாக சில மக்களுக்கு அல்லாஹு தாலா அருளச் செய்தான். எம்பெருமான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் வாழ்ந்த அவங்களுடைய அருமையான மருமகன் உஸ்மான் ரலியல்லாஹு, அவங்களுக்கு செல்வத்தில் குறையா செல்வத்தை அல்லாஹ் அள்ளி கொடுத்தான். உஸ்மானே கனி, பணக்கார உஸ்மான் என்று அவருக்கு பெயர். அதே போல மனைவி மக்களுடைய விஷயத்தில் ஏதாவது குறைபாடு அல்லாஹ் செஞ்சானா, ரசூலுடைய அருமையான பிள்ளைகள் ஒருத்தருக்கு பின் ஒருத்தராக ரெண்டு பெண் மக்களை அல்லாஹ் அவருக்கு திருமணம் செய்து கொடுத்திருந்தான். அதே போல இபாதத்துடைய விஷயத்துல உஸ்மான் ரலியல்லாஹு அதிகமாக அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்கள், அதிகம் வெட்கப்படக்கூடியவர்கள். தொடர்ந்து இபாதத்துக்களை செய்வார்கள், தான தர்மங்களை செய்வார்கள், மக்களுக்கு நிறைய பல சேவைகளை செய்வார்கள். தன் செல்வத்தை ஆகுமான காரியங்களில் ஆக்கப்பூர்வமானதாக மாற்றினார்கள். அப்போ ஒரு சேர இந்த மூன்று நியமத்தும் நான் சொன்னேன் அல்லவா, அன்பு, கரிசனை, அதே போல செல்வம், இபாதத்து ஒரு வீட்டுக்குள்ள குடிகொண்டுச்சுன்னு சொன்னா அந்த வீடு இந்த உலகத்தின் சொர்க்கம். அப்படி உங்களுடைய வீட்டை சொர்க்கமாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான வசீஃபாவோடு உங்களை நாடி நான் வந்திருக்கிறேன். எம்பெருமான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வீட்டுக்குள் நுழைந்தார்களோ, எம்பெருமான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வீட்டிற்குள் நுழைந்தாலும் அந்த வீடு பரக்கத்திற்குரியதாக, ரஹமத்திற்குரியதாக மாறியது. மதினாவில் நுழைந்தார்கள், மதினா முழுக்க பரக்கத்தாக மாறியது. அப்படிப்பட்ட கோமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஸலவாத், ஸலவாத்து சஆதா என்று பெயர். அதிகப்படியாக நான் என்னுடைய வாழ்க்கையில் பின்பற்றக்கூடிய ஓதக்கூடிய ஒரு அற்புதமான ஸலவாத் இது. எங்கே பாருங்கள். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் அதத மாஃபி இல்மில்லாஹி ஸலாத்தன் தாஇமத்தன் பி தவாமி முல்கில்லா. திரும்பவும் சொல்கிறேன். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் அதத மாஃபி இல்மில்லாஹி ஸலாத்தன் தாஇமத்தன் பி தவாமி முல்கில்லா. திரும்பவும் சொல்கிறேன். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் அதத மாஃபி இல்மில்லாஹி ஸலாத்தன் தாஇமத்தன் பி தவாமி முல்கில்லா.
இப்போ அர்த்தத்தை பாருங்க. அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற எங்களுடைய அருமையான தலைவரின் மீது யா அல்லாஹ் நீ சலவாத்தை சொல்வாயாக. எப்படிப்பட்ட சலவாத்? அதத மாஃபி இல்மில்லாஹி, அல்லாஹ்வுடைய ஞானத்திலே எவ்வளவு எண்ணிக்கை இருக்கிறதோ, எண்ணிக்கை அல்லாதது ஆனாலும் சும்மா இப்படி சொல்றாங்க, எவ்வளவு எண்ணிக்கை இருக்கிறதோ அத்தனை சலவாத்துக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டாவதாக. சலாத்தன் தாயிமத்தன் பி தவாமி முல்கில்லா, அல்லாஹ்வுடைய அரசாட்சி எவ்வளவு நிரந்தரமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நிரந்தரமோ அந்த நிரந்தரமான சலவாத்து எங்கள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நிலவட்டுமாக. இந்த சலவாத்தை ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருந்தாங்க. தினசரி நாம கேட்கக்கூடிய துஆவுல இந்த சலவாத்தை நாம பிரதானப்படுத்தணும்னு சொன்னா, அல்ஹம்துலில்லாஹ், நான் சொன்ன இந்த மூன்று பாக்கியங்களும் ரவுண்டு கட்டிக்கிட்டு உங்க வீட்டுக்கு வரும் இன்ஷா அல்லாஹ். ரவுண்டு கட்டிக்கிட்டு வரும். ஆகப்பெரிய சலவாத் இது. சலவாத்து சஆதா, அற்புதமான நல்ல சலவாத் என்ற பெயர் பெற்றது. இந்த சலவாத்தை உங்கள் வாழ்க்கையின் ஒரு மிகச்சிறந்த வளமையாக ஆக்கிக் கொள்ளுங்கள், ரொட்டீனாக ஆக்கிக் கொள்ளுங்கள், வெற்றிகள் பல ஈட்டுங்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களுடைய எல்லா காரியங்களிலும் இந்த சலவாத்தின் பரக்கத்தை கொண்டு மிகச்சிறந்த ஒரு வெற்றியையும் நல்ல ஒரு அழகான ஒரு தருணத்தையும் அல்லாஹு தஆலா தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் அழகான ஒரு நெகிழ்வையும் அல்லாஹு தஆலா தந்தருள் புரிவானாக. இந்த காணொளி உங்களுடைய உள்ளத்தை தொட்டிருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக எமக்காக இந்த வசிஃபாவை கொண்டு வந்தமைக்காக துஆ செய்யுங்கள். ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.